Now I call ABBAS MANTHIRI sir to give the welcome speech to us.
அனைத்து மாணவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அந்த அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், உலமாக்கள், உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்கள் மீதும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் அனைவரின் மீதும் அந்த அல்லாஹ்வின் பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, 99வது வாரமாக இந்த தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சியும் சிறப்பு விருந்தினரை அறிமுகப்படுத்தி உங்கள் முன்னால் பேச வைக்கக்கூடிய நிகழ்ச்சி, அவர்களுடைய கருத்துக்களை பகிர வைக்கக்கூடிய நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியின் முதல்வர் அன்பு சகோதரர் மௌலவி தாரிக் அகமது ஆலிம் பிலாலி அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலை வேளையிலே இளைஞர்கள் இன்றைக்கு தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும், நல்லவர்களை சந்திக்க வேண்டும், நல்ல ஆலோசனைகளை பெற வேண்டும் என்பதற்காகவே நீங்கள் இங்கே குழுமி இருக்கின்றீர்கள். உங்களுக்கு வல்ல இறைவன் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, கடந்த முறை இந்த நிகழ்ச்சியில் 98வது வார நிகழ்ச்சியில் என்னை அழைத்து பேச சொன்னபோது என்ன விஷயம் முக்கியமாக குறித்து பேசினேன், யாருக்கா ஞாபகம் இருக்கா? கடந்த வாரம் இதே மேடையில் இதே இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை தொடர்ச்சியாக ஒரு 7 நிமிடம் பேசினேன். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? கல்வியின் அவசியம் குறித்து பேசினேன், ஞாபகம் இருக்கா? கல்விதான் ஒரு சிறந்த ஆயுதம், ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடியது என்னது? கல்வி. அப்ப கடந்த முறை கல்வியின் அவசியத்தின் குறித்து பேசிய போது இந்த முறை வாழ்வில் ஒரு மனிதன் எவ்வாறு லட்சியத்துடன் வாழ வேண்டும் என்பது குறித்து உங்களுக்கு சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, ஒரு கடிகாரத்துடைய முள் அந்த கடிகாரத்தை செயல்பட வைக்கின்றது. அதுபோல லட்சியம் இல்லாத மனிதன் கடிகாரத்துடைய முள் இல்லாத மனிதன் போன்றுதான். ஒரு கடிகாரத்தில் அந்த சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய அந்த முள் இல்லாட்டினா அந்த கடிகாரம் பயன்படுமா? பயன்படாது. ஆக லட்சியத்தை உருவாக்கி கொள்ளணும். இன்றைக்கு நம்ம நிறைய சாதனையாளர்களை பார்த்துருக்கோம், எவ்வளவோ சாதனையாளர் பார்த்துருக்கோம். ஆங்கில உரை நிகழ்த்திய சகோதரர் டாக்டர் அம்பேத்கர் அவரை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கார். மிக அடிமைப்படுத்தப்பட்டு மோசமாக வஞ்சிக்கப்பட்டும் கல்வி கற்கணும் உயர்ந்த லட்சியத்தை கொண்டு இன்றைக்கு உலகின் தலை சிறந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் யாரு? டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எவ்வளவு படிப்பு படிச்சிருக்காங்க, வெளிநாடுகளில் படிச்சிருக்காங்க, டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்காங்க. இந்த ஜனநாயகம், இந்திய அரசு, இந்த இந்தியாவுடைய குடியரசு இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காரணம் யாரு? டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் லட்சியத்துடன் உருவாக்கிய அந்த அரசியல் அமைப்பு சட்டம் தான். லட்சியம் இல்லாத மனிதன் இலக்கு இல்லாத மனிதன், இலக்கு இல்லாத மனிதன் வாழ்வில் என்றைக்கும் வெற்றி பெற முடியாது. அன்பார்ந்த சகோதரர்களை, நாம் என்ன செய்யணும்? ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொள்ளணும். இன்றைக்கு நிறைய கண்டுபிடிப்புகளை உருவாக்கக்கூடிய சாதனையாளர் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். மின்சார பல்பை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன், அதே போல டெலிபோன் கண்டுபிடிச்ச கிரஹாம் பெல், அதே போல விமானத்தை கண்டுபிடித்த ரைட் சகோதரர்கள், கடலும் வானமும் எவ்வாறு நீளமாக இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்த நோபல் பரிசு பெற்ற சர் சி.வி. ராமன், ரேடியத்தை கண்டுபிடித்த மேரி கியூரி, அதே போல கணிதத்தை கண்டுபிடித்த ராமானுஜம், இவர்களெல்லாம் லட்சியத்தோடு இன்றைக்கு சாதனையாளர்களாக உயர்ந்து இருக்கிறாங்க. அந்த லட்சியம் இல்லாட்டி இத்தனை கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? நாம் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கோமே, அவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். எதையாவது ஒரு கண்டுபிடிப்புல உருவாக்கணும், எதையாவது ஒரு சாதனையை செய்யணும் அப்படின்ற லட்சியத்தோட தான் என்ன செய்யறாங்க இன்றைக்கு சாதனையாளர்கள் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கு உலகம் தொழில்நுட்பத்துறையில போட்டி போட்டுக்கொண்டு முன்னேறி கொண்டிருக்கு. இன்றைக்கு உலகத்தை சாதாரண செல்போன்ல அடக்கிட்டோமா இல்லையா? இன்றைக்கு உலகத்துல எந்த விஷயத்தினால நம்ம என்ன செய்யலாம், செல்போன்ல தேடிக்கொள்ளாம இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு தொழில்நுட்ப புரட்சியில் இன்றைக்கு உலகம் முன்னேறி போய்கின்றிருக்கு. அன்பார்ந்த மாணவர்களே, எந்த போட்டியா இருந்தாலும் யாரை நம்ம நினைவில் வைப்போம்? முதலில் வரக்கூடிய 3 பேரை மட்டும்தான். ஒன்றாவது இடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடம். இன்றைக்கு ஒரு ஓட்டப்பந்தயமா இருந்தாலும் சரி, எந்த விளையாட்டா இருந்தாலும் சரி, யார் அதுல வெற்றியாளர்கள்? முதலில் 3 பேர் தான். முதல் பரிசு பெற்றவர், இரண்டாவது பரிசு பெற்றவர், மூன்றாம் பரிசு பெற்றவர். அப்ப அந்த இடத்துல நாம இருக்கணுமா வேணாமா? அப்ப அதுக்கு என்ன வேணும்? ஒரு லட்சியம் வேணும். ஒரு ஓட்டப்பந்தயமா, ஒரு படிப்பா, எந்த இருந்தாலும் நாம் என்ன செய்யணும்? அந்த முதல் 3 இடத்துல வரக்கூடியவர்களாக நம்மளுடைய லட்சியத்தை உருவாக்கி கொள்ளணும். லட்சியம் இல்லாத வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வீணான வாழ்க்கை தான். அன்பார்ந்த சகோதரர்களே, லட்சியத்தை உருவாக்கணும் என்ன செய்யணும்? அறிவு வேணும், உழைப்பு வேணும், விடாமுயற்சி வேணும். அப்பதான் நம்ம என்ன செய்யணும்? வாழ்க்கையில் அந்த லட்சியத்தை வெற்றி பெற்றவர்களாக நம்ம என்ன செய்ய முடியும்? மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு முறை வருவது கனவு, கனவு ஒரு முறை வந்துச்சுன்னா அந்த கனவு, இரண்டு முறை வந்துச்சுன்னா ஆசை, தொடர்ச்சியாக பல முறை வந்த கனவு லட்சியம். நீங்க லட்சியத்தோடு கனவு காணுங்க. அந்த லட்சியத்தை அடைவதற்கு என்ன செய்யணும்? முயற்சி செய்யணுமா இல்லையா? முயற்சியுடையோர் வெற்றி பெறுவார். முயற்சி இல்லாதவருக்கு என்ன செய்ய முடியாது? வெற்றி கிடைக்காது. இந்த உலகம் என்ன செய்யும்? யாரை இந்த வரலாற்றில் பதிவு செய்யும்? லட்சியத்தோடு வெற்றி பாதையில் சாதனையாளராக இருக்கிறார்களா இல்லையா? அவர்கள் மட்டுமே வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்த மாணவர்களே, அவர்களை நீங்களும் ஒருவராக ஆகணுமா வேணாமா? அதனால தான் சிறந்த ஆளுமைகள், முக்கிய நபர்களை அழைத்து நம்ம என்ன செய்கிறோம்? உங்கள் முன்னாடி அறிமுகப்படுத்தி அவர்கள் எந்த அளவுக்கு இன்றைக்கு வாழ்க்கையில் உயர்ந்து சமூக சேவைகளையும் செய்து வர்றாங்களோ அவங்கள உங்கள் முன்னாடி அறிமுகப்படுத்துகிறோம். அவங்களுடைய கருத்துக்களை உங்களை கேட்க செய்கிறோம். சிறுதுளி பெருவெள்ளம் தான். நம்ம மனசுல ஒரு சின்ன ஒரு நெருப்பு மாதிரி வந்துச்சுன்னா அந்த லட்சியத்தை அடையக்கூடிய வழிகளை நம்ம தேடி பயணிப்போம். லட்சியத்தை அடையக்கூடிய வழியை தேடி பயணித்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? வெற்றி பெற முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த போட்டியாக இருந்தாலும் 100 பேர் பங்கேற்றா அதில் ஜெயிக்கக்கூடிய 3 பேர் மட்டும்தான் அதில் வெற்றியாளர்கள். அப்ப அந்த 3 பேர்ல நம்மளும் ஒரு ஆள் ஆகணுமா இல்லையா? அந்த குறிக்கோளை, அந்த லட்சியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, நான் பார்த்த மாணவர்கள் நிறைய இடங்களில் பேசியிருக்கக்கூடிய மாணவர், உங்களை போன்ற ஒரு சிறந்த மாணவர்களை பார்ப்பதில் நிச்சயமாக பெருமிதம் அடைகிறேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஒரு நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கீங்க. சிறந்த கல்வி கற்கணும், ஆலிமாக ஹாஃபிலாக வரணும், படிப்பில் முன்னேறணும், வாழ்க்கையை நம்ம எதிர்கொள்ளணும். உங்களுக்கு உறுதுணையாக இந்த கல்லூரி நிர்வாகமும் முதல்வரும் செயல்படுறாங்க. உங்களுக்கு சிறந்த நண்பர்கள் இருக்காங்க. நீங்க பார்க்காதவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக இங்கே இருக்கிறாங்க. உங்க ஊரை சேர்ந்தவங்க நிறைய பேர்லாம் வெளியூரை சேர்ந்தவங்க உங்களுக்கு நண்பர்களாக இருக்கிறாங்க. சிறந்த நண்பர்களை உருவாக்கி கொள்ளுங்க. அவர்கள் உங்களுக்கு என்ன செய்வாங்க? வாழ்க்கைக்கு முன்னேற்றி கொண்டு செல்வாங்க. கெட்ட நண்பர்களை விட்டு விலகி சிறந்த நண்பர்களோடு நீங்க இங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எல்லா நேரமும் இறைவனை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தொழுகை, இபாதத்து எல்லா விஷயங்களையும் ஞாபகப்படுத்தி அதன்படி நீங்க செயல்படுறீங்க. மார்க்க கல்வியும் தேடிக்கொள்கிறீர்கள், உலக கல்வியும் தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே நீங்க நினைச்சுக்கோங்க, எங்களுடைய பார்வையில் நீங்கள் சிறந்த மாணவர்கள். உங்களுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய ஆசை, பேராசைன்னு கூட இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சிறந்த மாணவர்களாக, சிறந்த சாதனையாளர்களாக, சிறந்த வெற்றியாளர்களாக இலட்சியத்தோடு நீங்க பயணம் செய்யணும். நீங்க வெற்றி பெற்றால் எங்களை விட சந்தோஷப்படக்கூடியவர் யாரும் இல்லை. ஒரு ஆசிரியரோட சந்தோஷம் என்ன? தன்னுடைய மாணவர் எந்த சூழ்நிலையும் கெட்டு போயிடக்கூடாது, அந்த மாணவர் நல்லா உயர்ந்து வரணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல குடும்பத்தோட வாழணும், எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாம தீய எண்ணம் இல்லாம வாழணும், சிறந்த மாணவர்களா இருக்கணும். அதனால தான் இன்றைக்கு அரசு கோடிக்கணக்கில் கல்விக்காக செலவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாணவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தணும் கடுமையாக முயற்சி பண்ணி கொண்டிருக்காங்க அரசாங்கம். அதே போலதான் இந்த அதாயி கல்வி குழுமமும் தொடர்ச்சியாக உங்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மாணவர்களை நீங்க தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இங்கே இருக்க முடியாது. உங்களுக்குன்னு ஒரு டைம் முடிஞ்சோடனே அடுத்த கட்டத்தை நீங்க நோக்கி நகரணும். அந்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் போது என்னவா நகரணும்ன்றதை நீங்க தான் முடிவு செய்யணும். உங்கள்கிட்ட ஒரு லட்சியம் இருந்தா தான் நீங்க என்ன செய்ய முடியும், அதை நீங்க முடிவு செய்ய முடியும். லட்சியம் இல்லாட்டி பார்த்துக்கிடுவோம், அதை செய்வோம் இதை செய்வோன்ற எண்ணத்தோடு நம்ம என்ன செய்ய முடியாது, நிச்சயமாக பயணிக்க முடியாது. அன்பார்ந்த மாணவர்களை, நீங்க உங்க வாழ்க்கையில சிறந்த லட்சியத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் என்ன செய்ய முடியும், அந்த லட்சியம் உங்களை என்ன செய்யாது, தூங்க விடாது. உண்மையா இல்லையா? லட்சியத்தோடு வாழக்கூடிய மனிதன் நான் சொன்ன மாதிரி வெற்றியாளர்களாக நிச்சயமாக இருப்பான். அவனுக்கு தோல்வியே இருக்காது. 1000 முறை தோல்வி அடைந்தாலும் அவன் கொண்ட உறுதியான லட்சியத்தால நிச்சயமாக அவன் வெற்றி பெறுவான். அவனுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். அன்பார்ந்த மாணவர்களே, உங்களுக்கு இறைவன் பேரருள் பொழியட்டும். வாழ்வில் சிறந்தவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்தணும். இந்த நேரத்தில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் கம்பம் சாதிக், கம்பம் நகர்மன்ற உறுப்பினர், மிகச்சிறந்த நபர். இந்த கம்பம் 11வது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக இருக்காங்க. அந்த வார்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய அன்பை பெற்றவர். ஒரு சின்ன கூட்டமா, கிராம சபை கூட்டமா, ஏதாவது நிகழ்ச்சியா, உடனடியாக 1000 பேர் திரளக்கூடிய அளவுக்கு அந்த மக்களுடைய அன்பை பெற்றக்கூடிய ஒரு சிறந்த மனிதர் கம்பம் சாதிக் அவர். ஏதாவது மருத்துவ முகாம் நடக்குதா, காச நோய் முகாம் நடக்குதா, உடனடியாக என்ன செய்வாங்க, அரசு வாகனத்தை வர வைத்து மக்களுக்கு உண்டான என்ன மருத்துவ முகாம் தேவை, மக்களுக்கு என்ன தேவை அடிப்படை உடனே செஞ்சு கொடுக்கக்கூடியவர். தமிழ்நாட்டில் நகராட்சி பகுதியில் அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற ஒரே நபர் கம்பம் சாதிக் அவர்கள். முதல் முறையா தேர்தலில் நின்று கம்பம் நகர்மன்ற வார்டு உறுப்பினராக தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் பெற்று ஜெயித்தவர். அவரை நீங்கள் கைதட்டி கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல மிக பண்பாளர், நம்பிக்கைக்குரியவர், ஏதாவது தேவை என்று கேட்டால் உடனடியாக செய்து கொடுக்கக்கூடியவர், சிறந்த கள போராளி. எத்தனை மணி ஆனாலும் யாருக்கு என்ன வேணா செஞ்சு கொடுப்பாரு. நகர்மன்ற உறுப்பினராக வருவதற்கு முன்னர் கம்பம் அரசு மருத்துவமனையில் எப்பயுமே காலையில் 7 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். யாராவது நோயாளிகள் வர்றாங்க, யாராவது பதட்டத்தோடு வர்றாங்க, யாராவது முக்கியமான பிரச்சனையோட வர்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுக்கக்கூடியவர். அங்கே இருந்து ஃபுல்லாக 4 மணி நேரம் 5 மணி நேரம் என்ன செய்வார், கம்பம் அரசு மருத்துவமனையிலிருந்து சேவை செய்வார்.
இன்னைக்கு அதனால தான் ஒரு சிறந்த மக்கள் அவரை விரும்பி அவர் என்ன செஞ்சிருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க. நல்ல நபர், உங்க முன்னாடி நிறைய ஆலோசனைகளை அவர் வழங்க இருக்கிறாரு. அவருடைய ஆலோசனைகளை நீங்க கேட்டு அவரை போன்று நீங்க ஒரு சிறந்த ஆளுமையாக வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியை ஒவ்வொரு வாரமும் நடத்தி வரக்கூடிய அதாயி கல்வி குழுமத்திற்கும் அதாயி கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.